வாகை தமிழ் சங்கத்திற்கு என் முதல் வணக்கம். என் பெயர் எம் யாரப். நான் 6ஆம் வகுப்பு, சென்னை உயர்நிலை பள்ளி, காலடிபேட்டை. இன்று நான் சுதந்திர போராட்ட வீரர் பகத்சிங் பற்றி பேசப் போகிறேன். பகத்சிங் 1907ஆம் ஆண்டு செப்டம்பர் 28ஆம் தேதி பிறந்தார். இவர் பஞ்சாபில் உள்ள பங்காவில் கிஷன் சிங் மற்றும் வித்யாவதிக்கு மகனாக பிறந்தார். 12 வயதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் அவர் பார்வையிட்டார். லாலா லஜபதி ராயின் மரணம் பகத்சிங்கிற்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. 1929ஆம் ஆண்டு பகத்சிங் இரண்டு குண்டுகளை சட்டமன்ற அறைக்குள் வீசினார். பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எச்சரித்தார். மார்ச் 23ஆம் தேதி 1931ஆம் ஆண்டு பகத்சிங் லாகூர் சிறையில் ராஜகுரு மற்றும் சாகேத் இருவருடனும் தூக்கில் இடப்பட்டார். பகத்சிங்கிற்கு 23 வயதுதான் இருக்கும்போது அவர் மகிழ்ச்சியுடன் தன் நாட்டிற்கு உயிரை கொடுத்தார். நன்றி, வணக்கம்.